பூர்ண கும்பம். நமது சமயத்திலே பூர்ண கும்பம் என்பது எல்லா முக்கிய வழிபாடுகளிலும் இடம்பெறுகின்ற ஒன்று. அதாவது எங்கும் நிறைந்திருக்கின்ற பரம்பொருளை கும்பத்திலே ஆவாகனித்து பூஜை செய்வது நம்முடைய மரபு. குறிப்பாக பஞ்சபூதங்களிலே ஒன்றை அடிப்படையாக கொண்டு நாம் இறைவனுடைய அருள் சக்தியை இங்கே பூமியிலே நிறுத்தி பூஜை செய்கின்றோம். ஆலயங்களிலே இருக்கின்ற விக்கிரகங்கள் கல் வடிவம், அது பூமி அம்சம். கும்பம் வைக்கின்றோம், அந்த கும்பத்திலே ஜலம் இருக்கின்றது, அதான் பிரதானம். எனவே அது ஜலவம்சம். ஹோமம் செய்கின்றோம், அங்கே பிரதானம் அக்னி. எனவே பஞ்சபூதத்திலே ஒன்று அக்னியாக வழிபாடு செய்யப்படுகின்றது. இவை எல்லாவற்றையும் ஒன்று கூட்டுவதற்கு சொல்லப்படுகின்ற மந்திரங்களே வாயு அம்சமாகும். ஏன்னா அது காத்தாக தான் வருது. வாயு அங்கே வருகின்றது, காத்து வடிவமாக, நமது மந்திர சொற்கள் வடிவமாக. இந்த அக்னி, ஜலம், ஆகாசம் என்கின்ற வாயு என்கின்ற காத்து, இவை அனைத்தையும் ஒன்று கூட்டி பிருத்திவி என்கின்ற மண் வடிவமாக ஆலயத்திலே நிறுத்திருக்கின்ற இறைவனுடைய திருமேனியிலே கொண்டு சேர்ப்பதற்கு ஆகாயம் துணை செய்கின்றது. அந்த ஆகாயத்தின் அம்சமாக புஷ்பங்கள் பூஜையிலே உபயோகிக்கப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே இந்த பஞ்சபூத வடிவமாக பஞ்சபூத அம்சங்களிலே இறைவன் இருக்கின்றான். அந்த பஞ்சபூதங்களை ஒன்று சேர்த்து அங்கே இறைவனுடைய சாநித்தியம் வெளிப்படுவதுதான் இதனுடைய தாத்பரியம். அதிலே கும்பம் என்பது இறைவனின் திருமேனியாக கருதப்படுகின்றது. நமது உடலே இருக்கின்ற அங்கங்கள் கும்பத்தில் இருக்கின்றன. அந்த கடம் என்பது வெளிக்கூட்டு உடம்பாக இருக்கிறது. அதிலே பூசப்படுகின்ற சாந்து சந்தனங்கள் எல்லாம் மச்சை என்கின்ற நம்முடைய தோலாக இருக்கப்படுகின்றது. அதிலே சுற்றப்படுகின்ற நூல் முழுக்க முழுக்க நமது சரீரத்தில் இருக்கின்ற நாடி நரம்புகளை குறிக்கின்றது. இந்த உடம்புல இருக்கின்ற 72 நாடி நரம்புகளை குறிக்கின்றது அந்த நூல். அதில் இடப்படுகின்ற ஜலம் நமது சரீரத்திலே இருக்கின்ற இரத்தங்கள் அங்கே நீராக இருக்கின்றது. அதன் மேலே வைக்கப்படுகின்ற மா இலை அது கேசம் என்கின்ற நமது சிரசிலே இருக்கின்ற முடி கேசங்களாக கருதப்படுகின்றது.
மேலே வைக்கப்படுகின்ற தேங்காய் அது நம்முடைய சிரஸ் பகுதியாக கருதப்படுகின்றது. அதிலே 3 கண்கள் இருக்கும். நமக்கும் 2 கண்கள் வழக்கமாக பார்ப்பதற்கும் ஞானம் பெறுகின்ற போது திறக்கின்ற மூன்றாவது கண் ஒன்று இருக்கின்றது. நமக்கும் எல்லோருக்குமே இருக்கு. அது எப்போ திறக்குமோ அப்போ திறக்கும். அதுபோல அந்த 3 கண்கள் நமது முகத்திலே இருக்கின்ற பகுதியை குறிக்கின்றது. அந்த மேலே இருக்கின்ற குடுமி இதை நம்முடைய சிகையை குறிக்கின்றது. தலையில இந்த முடியை சுருட்டி இப்படி நாம அங்கே சிகா வைப்போம். அந்த சிகை என்கின்ற குடுமியை குறிப்பது அந்த மேலே இருக்கின்ற கூறு. அதன் பிறகு அதிலே இடப்படுகின்ற சந்தனம் குங்குமம் எல்லாம் சூரிய சந்திரர்களை குறிக்கின்றது. மேலே வைக்கப்படுகின்ற கூர்ச்சமாகப்பட்டது மனிதராக இருக்கின்ற நம்ம எல்லோருக்குமே நம்முடைய கபாலத்திலிருந்து 12 அங்குலம் ஒரு அடி துவாதசாந்த பெருவழி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் தான் நமக்கு வந்து இந்த ஞானம் அடைகின்ற பொழுது அவர்களுக்கு இதன் வழியாகத்தான் அந்த அருள் ஞானம் உள்ளே வரும். அப்படி எல்லா மனிதர்களுக்குமே 12 அங்குலம் துவாதசாந்த பெருவழி உண்டு. அந்த துவாதசாந்த பெருவழியை குறிப்பது மேலே இருக்கின்ற கூர்ச்சம். இந்த நம்முடைய துவாதசாந்த பெருவழி மூலமாகத்தான் நமக்கு அருள் சரீரத்திலே செல்கின்ற பொழுது வெளியிலே இருந்து நமக்கு ஞானம் அருள் இது என்ற உடலுக்குள்ளே செல்கின்ற பொழுது இந்த துவாதசாந்த வழியாகத்தான் உள்ளே போகும். அதுபோல சொல்லப்படுகின்ற மந்திரங்கள் அந்த கிரியையினுடைய பலன் முழுமையும் இந்த மேலே இருக்கின்ற கூர்ச்சத்தின் வழியாக ஈர்த்து உள்ளே அனுப்புகின்றன. எனவே மந்திரபூர்வமாக தத்துவஸ்வரூபமாக விளங்குவது நம்முடைய கும்பம். அந்த கும்பத்தை நிறுவி அதில் முறையாக அதுக்கு இட வேண்டிய திரவியங்கள் உள்ள நம்ம சரீரத்தில் வந்துட்டு எப்படி தொக் அசி தாது மஜ்ஜா என்ற ரத்தம் எல்லாம் இருக்குதோ அது மாதிரி அதுக்கு உள்ளார அந்த கும்பத்துக்கு உள்ளார ஏலக்காய், திரவிய பொடி, பச்சை கற்பூரம், கிராம்பு, ஜாதிக்காய், ஜாதிபத்திரி போன்ற வாசனை திரவியங்கள் எல்லாம் உள்ளே சேர்க்கப்படும். பிறகு அந்த கும்பத்தை வச்சு நாம் பூஜை பண்ணி அது அருள் செலுத்தும். கீழே இடுகின்ற அந்த கும்பத்தை நிறுவும் போது அதில் நாம் வந்து தானியங்களை கொட்டுவோம். தானியங்கள்னா அரிசி. அந்த அரிசி தான் இந்த பூமண்டலம் ஆதார சக்தியாக இது எல்லாத்தையும் தாங்குகிற பூமண்டலத்தை குறிப்பது.
இந்த பூமியை குறிப்பது, எல்லாவற்றையும் தாங்குகின்ற ஆதார வேதமாக இருக்கின்ற சக்தியை குறிப்பது அந்த அதில் தேவைப்படுகின்ற அரிசி. அதோடு எந்த ஒரு பூஜைகள் எது செய்தாலுமே எல்லாம் லட்சுமிகாரமாக இருக்கணும். அங்கே வந்துட்டு அருள் இருந்து லட்சுமிகாரம் இல்லாமல் போகக்கூடாதுனால அந்த தானிய லட்சுமியை கீழே பரப்பி அதில் நவதானியங்கள் மற்றும் சில தானியங்களை நிரப்பி அதன் மேலே கும்பத்தை வைக்கிறது வழக்கம். அதற்கு கீழே இருக்கிற வாழை இலை தான் இந்த நம்முடைய கீழ் லோக மண்டலங்களை குறிப்பதாகும். அதாவது இந்த பூமி, நாம் இருக்கின்ற பூமி, இதுக்கு கீழே பாதாள லோகம், அதல விதல சுதல பாதாள தலாதல மகாதல என்று 7 கீழ் உலகங்கள் இருக்கின்றதாம். இந்த 7 கீழ் உலகங்களையும் பிரதித்து அதன் தத்துவ தாத்துவமாக விளங்குவது தான் அதை நாம் இடுகின்ற வாழை இலை. அந்த வாழை இலை மேலே இந்த அரிசியை நிரப்புகிறோம், அதன் மேலே கடத்த வைக்கிறோம்.